ஹலோ கைஸ், ஒரே ஒரு குட்டி நிலப்பரப்பு, ஆனால் அதற்கு பின்னால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் வரலாறு. மூன்று மதங்களின் புனித பூமி, யூதம், கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாம். இங்கு நடந்த யுத்தங்களும் உலகத்தையே நடுங்க வைத்துள்ளன. இன்னும் இன்று வரை தீராத ஒரு சர்ச்சை, அதுதான் பாலஸ்தீனம். பழங்காலம் முதல் இன்று வரையிலான வரலாற்றை இந்த வீடியோல பார்ப்போம். சோ வீடியோ முழுமையா பாருங்க. இந்த வீடியோ மூலமா பாலஸ்தீனத்தின் பண்டைய வரலாற்றிலிருந்து இன்றைய அரசியல் சூழ்நிலை வரை இருக்க போது. சோ இன்ட்ரோ பெருசா கொடுக்க விரும்பல, ஸ்ட்ரைட்டா நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சோ இந்த வீடியோ பாலஸ்தீனத்தின் வரலாற்றை பற்றி பேச போகுது. வணக்கம் மக்களே, இது உங்கள் Day TooB YouTube channel. இன்று வரலாற்றின் பாலஸ்தீனத்தில் பக்கங்களை திருப்பி பார்க்கும் ஒரு பயணமா இருக்க போது. சோ மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். பண்டைய பாலஸ்தீனத்தின் தொடக்க வரலாறு. பாலஸ்தீனம் என்று நாம் இன்றும் அழைக்கும் நிலப்பரப்பு மத்திய கிழக்கு பகுதியின் உள்ளங்கையை போல அமைந்த ஒரு நுணுக்கமான இடம். இதன் வரலாறு கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே தொடங்குகிறது. இந்த நிலம் முதலில் கானான் தேசம் என்று அழைக்கப்பட்டது. இங்கே வாழ்ந்த மக்கள் கானானியர்கள் என்றும் இவர்கள் விவசாயம், வணிகம், கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தனர். ஆனால் இந்த நிலம் எப்போதுமே அமைதியானதல்ல. காலப்போக்கில் பல பேரரசுகள் இங்கு வந்தும் சென்றும் இருக்கின்றனர். தெற்கிலிருந்து எகிப்தியர்களும் வடக்கிலிருந்து அசூரியர்களும் பின்னர் பாபிலோனியர்கள் இவர்கள் அனைவரும் இம்மண்ணை தங்களுடைய அதிகாரத்திற்கு கீழ் வைக்க முனைந்தனர். இதற்கிடையில் ஒரு முக்கியமான மாற்றம் நடந்தது. மோசே என்பவரால் வழிநடத்தப்பட்ட இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்து பாலஸ்தீன பகுதியில் குடியேறினார்கள். அவர்கள் தலைமையில் டேவிட் என்ற அரசர் Jerusalem நகரை தங்கள் தலைநகரமாக அறிவித்தார். பின்னர் அவரது மகன் சாலோமோன் அங்கு பிரம்மாண்டமான கோயிலை கட்டினார். இது யூத மத வரலாற்றில் இருந்து ஒரு திருப்புமுனையாகவே இருந்தது. Jerusalem இப்போது ஒரு மத நம்பிக்கையின் மையமாக மாறியது. யூதர்கள் அதை தங்கள் புனித நகரமாக கொண்டார்கள். ஆனால் இந்த நகரின் கதை இங்கேதான் முடியவில்லை. பீனிசியர்கள், கிரேக்கர்கள், பின்னர் ரோமர்கள் இவர்கள் அனைவரும் Jerusalem மற்றும் பாலஸ்தீனை தங்கள் பேரரசின் கீழ் வைத்தனர். இந்த நிலத்தின் மத தோன்றல்கள், அரசியல் கட்டமைப்புகள், கலாச்சாரங்கள் அனைத்தும் காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே வந்தன. முதலாவது இஸ்லாமிய வரலாற்றின் தொடக்கமும் ஜெருசலமின் புதிய பரிணாமமும். 7ஆம் நூற்றாண்டு பகுதியில் சவுதி அரேபியாவின் பாலைவனங்களில் ஒரு பெரும் மாற்றம் உருவாகி கொண்டிருந்தது. மதம், நீதிக்கோடுகள், சமத்துவம் ஆகியவற்றில் அடிப்படையில் இஸ்லாம் மதம் தோன்றியது. இந்த புதிய நம்பிக்கை விரைவில் அரபு உலகம் முழுவதும் பரவத் தொடங்கியது. 637இல் இஸ்லாமிய இரண்டாவது கலிஃபாவான உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள் Jerusalem நகரத்தை பூரண அமைதியுடன் கைப்பற்றினார். இது ஜெருசலத்தின் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனையாகவே அமைந்தது. அவர் யாரையும் வெளியேற்றவும் இல்லை, அவர் யாரையும் கட்டாயமாக மதம் மாற்றவில்லை. பழமையான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இவர்கள் யாவரும் சமமான முறையில் வாழ்ந்தனர். அதிகாரம் இருந்தும் ஒடுக்குமுறை இல்லை. இது வரலாற்று உண்மை. பின்னர் Jerusalem நகரத்தின் இஸ்லாமியர்களின் மத நம்பிக்கைகள் மேலோங்கின. அல் அக்ஸா மஸ்ஜித் இது இஸ்லாமியர்களின் மூன்றாவது மிகப்பெரிய புனித இடமாகவும் முகமது நபி அவர்கள் இஸ்ரா மற்றும் மிராஜ் எனப்படும் அதிசய பயணத்தின் ஒரு பகுதியா இங்கே வணங்கினார் எனவும் நம்பப்படுகிறது. பின்னர் டோம் ஆஃப் the rock, அழகான பொன்னல் அலங்கரிக்கப்பட்ட குவியல்கள் கீழே இருக்கும் பாறை மேல் நபி அவர்கள் விண்ணுலகம் சென்றதாக இஸ்லாமியர்கள் நம்புகின்றனர். இது வெறும் கட்டிடம் அல்ல, இது ஒரு அடையாளம் என்று சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் பைத்துல் முகத்தஸ், இது சவுதி அரேபியாவில் அமைந்திருக்கும் மக்கா மதீனாவுக்கு பிறகு இஸ்லாமியர்களின் மூன்றாவது புனித மசூதி என்றும் ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் இந்த திசையை நோக்கி தொழுகை செய்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. உமர் அவர்களின் காலத்தில் Jerusalem ஒரு புதுவித சீரான நகரமாக மாறியது. இது மூன்று மதங்களுக்குமான இணைவாழ்வை ஏற்படுத்திய நகரம். இது யாருடையது என்ற கேள்விக்கு பதிலாக இது அனைவருக்கும் என்ற பதிலை உமர் அவர்களின் நடைமுறை காட்டியது. அந்த காலத்தில் மதம் என்பது சண்டைக்கு காரணமில்லை, மாறாக மனிதர்களின் உறவுக்கும் மதிப்புக்கும் பாலமாகவே இருந்தது. இதற்கு பின்புதான் ரத்தத்திலும் அமைதியிலும் வாழ்ந்த Jerusalem 11ஆம் நூற்றாண்டில் இறுதியில் Jerusalem நகரம் மீதான பார்வை மாற்றமடைந்தது. இஸ்லாமிய ஆட்சி மூலம் நிலவிய சமாதானம் தற்போது ஒரு மத போர் உருவெடுத்தது. 1099இல் முதலாம் கிருசேட் தெற்கு யூரோப்பிலிருந்து வந்த கிறிஸ்துவ வீரர்கள் புனித நிலத்தை மீட்பதற்காக என்ற கோஷத்துடன் Jerusalem நகரத்தை கைப்பற்றினர். ஆனால் அந்த கைப்பற்றம் ஒரு வெறும் ராணுவ வெற்றி அல்ல, அது ஒரு பரிதாப குருதிக்களமானது. ஜெருசலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள், யூதர்கள், பெண்கள், குழந்தைகள் என பாராமல் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். ஓர் அழிவு, ஒரு உணர்ச்சி ரீதியான இடிபாடாக Jerusalem மாறியது. 1187இல் அந்த சிதைந்த நாகரிகத்துக்கு ஒளியாக வந்தவர்தான் சலாஹுத்தீன் அய்யூபி. அவர்கள் தலைமையிலான இஸ்லாமிய படை ஹிட்டின் போரில் வெற்றி பெற்றது. ஜெருசலத்தை மீண்டும் கைப்பற்றியது. ஆனால் கிருசேடர்கள் காட்டிய கொடூரம் அவரால் திரும்ப செய்யப்படவில்லை. இவரது வெற்றியின் கருணை, நியாயம், மத பொறுப்பு தான் இருந்தன. அவர் யாரையும் கட்டாயம் மதம் மாற வைக்கவில்லை, யாரையும் அடக்கிக் கொள்ளவில்லை. Jerusalem மீண்டும் ஒரு அமைதியின் அடையாளமாகவே மாறியது. பின்னர் 1516 முதல் 1917 வரையிலான ஓட்டோமன் பேரரசு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு பாலஸ்தீன் பகுதிகளை தங்கள் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தது. இந்த 400 ஆண்டுகள் பாலஸ்தீனுக்காக ஒரு அமைதியான மற்றும் சீரான காலமாக அமைந்தது. முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தனர். மத சுதந்திரம், இடஒதுக்கீடு, சமூக வாழ்க்கை இவை ஓட்டோமன் ஆட்சியில் பாதுகாக்கப்பட்டன. Jerusalem நகரம் இஸ்லாமிய உலகத்தின் ஒரு புனிதமும் அமைதியானமும் நிறைந்த பூமி என பாராட்டப்பட்டது. ஆனால் ஒரு நகரம், ஒரு நிலம், ஆனால் வெவ்வேறு காலங்களில் ஒரு பக்கம் ரத்தமும் மறுபக்கம் இரக்கமும். சலாஹுதீன், ஓட்டோமன்கள், சுல்தான்கள் போன்றவர்களால் இந்த மண்ணின் மனிதநேயம், மத ஒற்றுமையை மீண்டும் வேரூன்றினர். இதற்கு பின்புதான் பிரிட்டிஷ் ஆட்சி மற்றும் பாலஸ்தீன தவிப்பின் தொடக்கம் இருந்தது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் உலகம் முழுவதும் பெரும் போரால், அதாவது World War I மூலம் இந்த உலகம் குலுங்கியது. இந்த போரின் முடிவில் பல பேரரசுகள் வீழ்ந்தன. அவற்றில் முக்கியமானது இந்த ஓட்டோமன் பேரரசு. 1917 இந்த வருடம் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக எழுந்தது. பிரிட்டிஷ் அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டது. அதுதான் பால்ஃபோர் அறிவிப்புகள், அதாவது பால்ஃபோர் டெக்ளரேஷன். இந்த கடிதத்தின் முக்கிய உரையானது மற்ற சமுதாயங்களின் உரிமைகளை பாதிக்காமல் யூத மக்கள் பாலஸ்தீனில் ஒரு தேசிய வீடு உருவாக்கும் முயற்சிக்கு ஆதரவு என்றும் இருந்தது. இதன் பின்னணியில் இருந்து ஒரு பெரிய அரசியல் தந்திரம் பாலஸ்தீன மக்கள் மீது கேள்வியே கேட்கப்படவில்லை. முதலாவது உலகப் போருக்கு பிறகு பிரிட்டன் பாலஸ்தீன மேலாண்மையை கைப்பற்றியது. இந்த ஆட்சி காலம் பிரிட்டிஷ் மேண்டேட் என அழைக்கப்பட்டது. இந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆதரவுடன் யூதர்கள் பல்லாயிரக்கணக்கில் யூரோப்பிலிருந்து பாலஸ்தீனில் குடியேறத் தொடங்கினார்கள். பின்னர் பிரமுகர்களால் நெருக்கடி, நாசி தாக்குதல், பாகுபாடு இவை யூதர்களை தங்கள் பழமையான தேசமான பாலஸ்தீனத்துக்கு கொண்டு வந்தது. ஆனால் இது ஒரு மக்கள் தொகையை உருவாக்கவில்லை.
மோதலை உருவாக்கியது. பாலஸ்தீனியர்கள் தங்கள் நிலங்களில் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தனர். ஆனால் பிரிட்டிஷ் ஆதரவுடன் யூத குடியேற்ற குழுக்கள் நிலங்களை வாங்கிக் கொண்டனர். பல நேரங்களில் பிரஷர், சட்டத்தந்திர ரீதியான பறிமுதல், தவிர்க்க முடியாத விற்பனை போன்ற முறைகள் நிகழ்ந்தன. பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தங்கள் சொந்த நிலங்களில் இருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையின் விதை விதைக்கப்பட்ட காலம். 3 நூற்றாண்டுகளாக சமநிலையாக வாழ்ந்த மக்கள் தங்கள் அடையாளம், உரிமை, நிலம், வாழ்க்கை என அனைத்தும் இழக்க தொடங்கினர். இந்த நிலை தொடர்ந்து பலத்த எதிர்ப்புகளும் சமூக கலவரங்களும் வழிவகுத்தது. பிரிட்டிஷ் ஆட்சி அதை சமாளிக்க முடியாத நிலைக்கு வந்தது. இந்த நேரம் ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியது: ஒரு மக்களின் வரலாற்று துயரத்தை தீர்க்க மற்றொரு மக்களின் உரிமையை அளிக்கலாமா என்று. பின்னர் 1948 ஒரு தேசத்தின் பிறப்பும் இன்னொரு தேசத்தின் அழிவும். 1940களின் இறுதியில் உலகம் இன்னொரு மாபெரும் சங்கடத்தில் சிக்கியது. இரண்டாம் உலகப் போரின் பின் யூதர்கள் மீதான நாசி அட்டுழியங்கள் உலகையே அதிர வைத்தது. இந்த துயரங்களை தொடர்ந்து யூதர்களும் ஒரு சுய நாட்டிற்கான அழைப்பு வலுப்பெற்றது. 1947இல் ஐக்கிய நாடு சபை ஒரு தீர்மானத்தை அறிவித்தது. அதாவது டூ ஸ்டேட் பிளான் எனப்படும் திட்டம். பாலஸ்தீனில் 2 நாடுகள் உருவாக்க வேண்டும். முதலாவது யூத நாடும் இரண்டாவது அரபு நாடும் என்று சொல்லப்பட்டது. இதற்கு யூதர்கள் ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அரபுகள் மறுத்தனர். ஏன் ஒரு வெளிநாட்டு சமூகத்திற்கு யாரும் கேட்டுவிடாத மண்ணில் நாடு கொடுக்கப்படுகிறது என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு பின்புதான் 1948 மே 14 அன்று இஸ்ரேல் நாடு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. யூதர்கள் நெஞ்சார்ந்த தேசமாக அதை கொண்டாடினார்கள். ஆனால் அதே நாளில் பாலஸ்தீனர்களுக்காக அது ஒரு நக்பா, அதாவது அழிவின் நாளாகவே மாறியது. நக்பா என்பது 7 லட்சம் பாலஸ்தீனியர்கள் தங்கள் சொந்த வீடுகளை விட்டு விரட்டப்பட்டனர். சிதைந்த கிராமங்கள், அழிக்கப்பட்ட வீதிகள், ஏராளமான பாலஸ்தீனியர்கள் அகதிகளாக ஆனார்கள். இன்று வரைக்கும் அவர்கள் தங்கள் நாட்டை திரும்ப காணவில்லை. இதற்கு பின்புதான் அரபு நாடுகள் மற்றும் இஸ்ரேலின் உருவாக்கத்திற்கு எதிராக Egypt, Jordan, Syria, Lebanon, Iraq போன்ற அரபு நாடுகள் போர் அறிவித்தன. இந்த போர் பல உயிரிழப்புகளும் நிலங்களின் மறுசீரமைப்புகளும் வழிவகுத்தது. நிலங்களின் மறுசீரமைப்புக்கும் வழிவகுத்தது. ஆனால் இஸ்ரேல் வலுவாக எதிர்த்து வெற்றி பெற்றது. இதற்கு பின்புதான் மேற்கு கரை உருவானது, அதாவது வெஸ்ட் பேங்க். இது ஜோர்டானின் ஆட்சிக்குள் சென்றது. பின்பு காசா, இது எகிப்து கட்டுப்பாட்டில் சென்றது. இந்த இரண்டு பகுதிகளும் பாலஸ்தீனிய அகதிகளின் தங்குமிடமாகவே மாறின. பாலஸ்தீனியர்கள் தங்கள் பூர்வீக நிலங்களை இழந்ததோடு தங்கள் அடையாளத்தையும் இழந்தனர். அவர்கள் இன்று வரை அகதிகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே நிலம், ஒரே நேரத்தில் ஒரு சமூகத்திற்கு சுதந்திரம், மற்றொரு சமூகத்திற்கு சிதைவு. இதுதான் 1948இல் ஒரு தேசத்தின் பிறப்பும் இன்னொரு தேசத்தின் நாசமும். இதற்கு பின்பு 1948ஆம் ஆண்டு நடந்த நக்பா பாலஸ்தீனிய மக்களை கண்ணீரில் விட்டுவிட்டது. ஆனால் அந்த கண்ணீரில் ஊர்வலமே இன்னும் முடிவடையவில்லை. அதற்கு பின்பு 1967இல் 6 நாள் போர், அதாவது 6 days war, Israel, Egypt, Syria, Jordan ஆகிய அரபு நாடுகளுக்கு எதிராக சென்று வெறும் 6 நாட்களில் வெஸ்ட் பேங்க், காசா மற்றும் கிழக்கு Jerusalem எல்லாவற்றையும் கைப்பற்றியது. இந்த போர் பாலஸ்தீனியர்களின் நிலத்தை மட்டுமல்ல, அவர்களின் நம்பிக்கையையும் உரிமையையும் தாக்கியது. அதற்கு பின்பு உருவான PLO, பாலஸ்தீனத்தின் விடுதலை அமைப்பு, இதை எதிர்த்து எழுந்தது. PLO என்பது பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன்.
என்பதாகும். அவர்களின் லட்சியம் இஸ்ரேலால் பறிமுதல் செய்யப்பட்ட நிலத்தை மீட்பதாகும். இந்த இயக்கத்தின் முக்கியமான முகம்தான் யாசர் அரஃபாத் அவர்கள். அவர் பாலஸ்தீன உரிமைகளை உலக அரங்கில் பேச ஆரம்பித்தார். அவர் மீது ஆரோபங்களும் இருந்தன, ஆதரவும் இருந்தன. ஆனால் அவர் ஒரு தேசத்தை திரும்ப காண வேண்டும் என்ற நம்பிக்கையின் அடையாளமாகவே மாறினார். இதற்கு பின்பு 1987இல் முதல் இன்டிஃபாடா, அதாவது பாலஸ்தீனிய இளைஞர்கள், பெண்கள், சாதாரண மக்கள் கையில் ஒரு கல்லு கூட இல்லாமல் தீவிர எதிர்ப்பை ஆரம்பித்தனர். அதுதான் இன்டிஃபாடா என அழைக்கப்பட்டது. அதாவது எழுச்சி. கேமராவில் பிடிக்கப்பட்ட அந்த எதிர்ப்புகள் உலகையே வியப்பில் ஆழ்த்தியது. ஒருபுறம் ராணுவம், மறுபுறம் மாணவர்கள் என்று. அதற்கு பின்னால் 1993இல் ஓஸ்லோ அக்கார்ட்ஸ். பல ஆண்டுகள் போராடிய பிறகு இஸ்ரேல் மற்றும் PLO இடையே ஓஸ்லோ பீஸ் அக்ரிமெண்ட் கையெழுத்தானது. இதற்கு பின்பு நம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது என பலரும் எண்ணினார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தம் ஒரு கனவாகவே முடிந்தது. சில பகுதி சுயாட்சி மட்டுமே வழங்கப்பட்டது, அதுவும் பாதுகாப்பு மற்றும் எல்லை கட்டுப்பாடுகளுடன். இந்நிலையில் 2006ஆம் ஆண்டு ஹமாஸ் எனும் அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக தீவிர நிலைப்பாட்டில் இருந்த இந்த இயக்கம் காசாவின் ஆட்சியை கைப்பற்றியது. இதன் பிறகு இஸ்ரேல் காசாவை முற்றிலும் முடக்கியது. மீண்டும் மீண்டும் தாக்குதல்கள், இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் மக்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டனர். ஒரே நிலம், ஆனால் இரட்டை பிரிவுகள். மேற்கு கரை ஃபாத் இயக்கமும் காசா பகுதியில் ஹமாஸ் இயக்கமும் இடையில் ஆயிரக்கணக்கான பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனியர்கள். இதற்கு பின்பு இன்றைய நிலை ஒரு நாட்டின் கதறல் என்பது பல நூற்றாண்டுகளாக தொடரும் வரலாறு. பேரரசுகள், போர்கள், ஒப்பந்தங்கள். ஆனால் இன்று பாலஸ்தீனத்தின் நிலை ஒரு மனித உரிமை சோதனை களமாகவே மாறிவிட்டது. இங்கு இஸ்ரேல்கள் வசிக்கும் பகுதிகளில் இஸ்ரேல் அரசு மேற்கு கரையில் புதிய குடியேற்ற குடியிருப்புகளை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. இவை அனைத்தும் பாலஸ்தீனிய நிலங்கள் சர்வதேச சட்டத்திற்கு எதிராகவே அமைக்கப்பட்டவை என்று சொல்லப்படுகிறது. இந்த குடியிருப்புகள் பாலஸ்தீனியர்களின் நிலங்களை கச்சிதமாக வெட்டி சிதறிய தீவுகளாகவே மாற்றுகின்றன. ஒரே நகரத்தின் ஒரு பக்கம் வீடுகள், மறுபக்கம் சோதனை சாவடிகள். சோதனை சாவடிகள் என்பது 8 மீட்டர் உயரம் கொண்ட சுவருக்குள் கொண்டு வரப்பட்டன. இவை அனைத்தும் பாலஸ்தீனியர்களை தங்கள் சொந்த நிலத்தில் சிறைபிடிக்கப்பட்டவர்களாக மாறினார்கள். ஒரு பள்ளிக்கூட செல்லவும் ஒரு மருத்துவமனைக்கு போகவும் சில சமயங்களில் அணிகலன்கள் ஒரு சோதனை கடந்து செல்ல வேண்டும். இது ஒரு நவீன கால மனித கவலைக்குரிய சிறை என்று சொல்லப்படுகிறது. காசா மற்றும் மூடப்பட்ட எல்லை பகுதியில் 2007இல் ஹமாஸ் ஆட்சி அமைந்த பிறகு இஸ்ரேல் மற்றும் எகிப்தால் முற்றிலும் முடக்கப்பட்டது. உணவு, மருந்து, கட்டுமான பொருட்கள் எல்லாம் கட்டுப்பாட்டு பட்டியலில் சென்றன. மனிதர்கள் வெளியே போக முடியவில்லை, உள்ளே வரவும் முடியவில்லை. காசா தற்போது உலகின் மிகப்பெரிய திறந்த வெளி சிறை என கூறப்படும் நிலையில் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. அடிக்கடி தாக்குதல்கள், ஆங்கில செய்தியில் கான்ஃபிளிக்ட் என்று அழைக்கப்படும் இந்த நிலை உண்மையில் ஒரு பக்கமான ராணுவ தாக்குதலாகவே இருக்கிறது. இஸ்ரேல் விமானப்படை காசாவில் பாலஸ்தீனிய பகுதிகளில் சில நாட்களில் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகள் வீசப்படுகிறது. தாக்குதல்களில் பள்ளிக்கூடம், மருத்துவமனைகள் கூட தாக்கப்படுகின்றன. மறுபுறம் ஹமாஸ் சில தாக்குதல்கள் செய்கின்றது. ஆனால் இதில் பாதிக்கப்படுவது பொதுமக்களே. பாலஸ்தீனியர்களின் துன்பமும் எதிர்ப்பும் அவர்கள் தங்கள் நாட்டை காணவில்லை, தங்களுக்கு பாஸ்போர்ட் இல்லை, சுதந்திரம் ஒரு கனவாகவே இருக்கிறது. நாடெங்கும் முன்றுகளில் குடியிருக்கும் அகதிகள், இழந்த நிலங்களின் ஞாபகம், மரணத்தை விட மோசமான அன்றாட அவமானங்கள், இதுவே பாலஸ்தீனத்தின் உண்மை. இவர்கள் கண்ணீர் விட்டாலும் கேட்க கூட யாரும் இல்லை. இதற்கு பின்பு இந்த பிரச்சனையானது உலக நாடுகள் மற்றும் ஐநா விமர்சனம் கொண்டு சென்றப்பட்டது. ஆனால் தீர்வு எதுவும் இல்லை. ஐநா பல தீர்மானங்களும் எடுத்தாலும், மனித உரிமை அமைப்புகள் எத்தனையோ அறிக்கைகள் வெளியிட்டாலும், உலக நாடுகள் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டே இருந்தாலும் தீர்வு எதுவும் இல்லை. அமைதி என்பதே ஒரு அரசியலின் சொல், நியாயம் என்பதே ஒரு மர்ம கனவு ஆகிவிட்டது என்று சொல்லப்படுகிறது. இன்று ஒரு பாலஸ்தீனிய பிள்ளைகள் விழிக்கிறார்கள். தன் நிலம் இல்லை, தன் தேசியம் இல்லை, ஆனால் வெறும் எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கிறது. இதுதான் ஒரு நாட்டின் கதறல். சமாதான முயற்சிகள் எடுக்கும் போதெல்லாம் இதில் மக்கள் மட்டுமே பாதிக்கப்படுகின்றனர். நாடுகள் பேசிக் கொள்கின்றன, அமைப்புகள் தீர்மானம் இருக்கின்றன. ஆனால் மரணிக்கும் குழந்தைகள், இடம்பெயர்ந்த பெண்கள், அழிந்த வீடுகள், இது அனைத்தும் பேசப்படாமலே போகிறது. ஒரு பக்கம் பயங்கரவாதி என பெயரிடப்படுகிறது, மறுபக்கம் பாதுகாப்பு நடவடிக்கை என நியாயப்படுத்தப்படுகிறது. இருவரும் அரசியல் விளையாட பாதிக்கப்படுபவர்கள் பொதுமக்கள் மட்டுமே. இந்நிலையில் Jerusalem ஒரு சமயத்தின் புனிதமும் பாதிப்பும் மூன்றும் ஒன்று சேரும் மிகப்பெரிய சோதனைக்களம். சமயத்தையும் மனிதநேயத்தையும் அரசியல் காலடியில் நசுக்காமல் ஒரு நாள் அமைதி, நியாயம், பங்கிடப்பட்ட உரிமை ஏற்படும் என்ற நம்பிக்கையோடு வார்த்தைகளால் முடிக்கின்றன. ஆனால் பல கேள்விகள் தொடர்கின்றன. இன்றும் உலகின் மிகப்பெரிய குழப்பமான பிரச்சனையில் ஒன்றுதான் பாலஸ்தீனத்தின் நிலம். 1000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு, கலாச்சாரம், மதம், அரசியல் இவை அனைத்தும் பின்னி பின்னி அமைந்த ஒரு நிலம். நான் ஏற்கனவே சொன்னது போல பாலஸ்தீனம் ஒரு நாடு அல்ல, அது ஒரு மக்களின் கனவு, அவர்கள் உரிமையை வலியுறுத்தும் குரல். நாம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். மனிதர்கள் மனிதராக வாழ உரிமை வேண்டாம் என்றால் நாம் எப்படி பரிசுத்த நிலத்தின் நியாயம் பேச முடியும்? இந்த நிலம் எதிர்காலத்தில் அமைதியுடன் ஒரு தீர்வை காணுமா, அல்லது இன்னும் புதிய மோதல்கள் ஏற்படுமா? இந்த கேள்விக்கு பதில் நாளைய வரலாறையே சொல்லும். ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதே போல இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். அதே போல இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Thank you so much.